Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அம்மா எப்சி, உனக்கு ஏதோ போன் வந்துச்சுமா, நான் உன்னை கூப்பிடுறதுக்குள்ள கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எப்சிபா உள்ள வேலை பார்த்தவ, அம்மா எதுக்கு போன் எடுத்தீங்க? நான் என்ன சொன்னம்மா? போன் அடிச்சா அடிச்சிட்டு இருக்கிறது தானே சொன்னேன். அம்மா இங்க எல்லாரும் இங்கிலீஷ்ல தாம்மா பேசுவாங்க, அது இல்லாம நாங்க கொஞ்சம் பிரச்சனையில இருக்கிறோமா அப்படின்னு சொன்னா எப்சி. பொண்ணு சொன்னது ஒண்ணுமே புரியல எப்சிபாவோட அம்மாக்கு. என்னடி பிரச்சனை, ஏன் இப்படி அலற அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு எப்சி, அம்மா நாங்க வந்த புதுசுல வாடகையை விட சொந்தமா வாங்குறது நிம்மதின்னு இந்த வீட்டை வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா எனக்கு குழந்தை பிறந்தனால இப்ப லீவ்ல இருக்கேன்னா என்னால வேலைக்கு போக முடியல. உங்க மாப்பிள்ளையோட ஒரு வருமானத்துல இஎம்ஐ கட்ட முடியலம்மா, 2 மாசமா கட்டல. அதுக்கு தான் ஏதாவது ஃபோனு வரும், ப்ளீஸ்மா எதுனா கால் வந்து அட்டன் பண்ணாதீங்கம்மா அப்படின்னு எப்சி சொன்னா. இதை கேட்டோடனே எப்சியோட அம்மா, என்ன எப்சி சொல்ற? நான் ஏதோ என் பொண்ணு ஃபாரின்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா காரு பங்களான்னு நிம்மதியா இருக்கான்னு நினைச்சேனே, நீ என்ன கடன்லாம் சொல்ற? நம்ம ஊர் பணத்துக்கு அது எவ்வளவுமா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. எப்சி பதிலுக்கு, அம்மா அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லம்மா, நாங்க அடைச்சுக்கிறோம், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மழுப்ப பார்த்தா. இருந்தாலும் அம்மா விடல. கடைசியில எப்சி 50 லட்சம் ரூபாய் கடன் இருக்குதுமான்னு சொன்னா. கேட்ட உடனே அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. எப்சி எனக்கு ஊருக்கு டிக்கெட் எடுமா, நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்சி பாக்கு ஒன்றும் புரியல. என்னம்மா கொஞ்சம் கடன் ஊருக்கு அப்படியே அம்போன்னு என்னை விட்டுட்டு போறேன்றீங்க, குழந்தைய பார்த்துக்க நான் எவ்வளவு சிரமப்படுறேன் அப்படின்னு சொன்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, ஊர்ல தரிசு நிலம் ஒன்று இருக்குது, அது 1 கோடி ரூபாய்க்கு வாங்கிக்கிறதுக்கு புரோக்கர் கேட்டான். அப்பவே நான் அதை வித்திருக்க வேண்டியதுதான், வேணான்னு வந்துட்டேன். போனேன்னா அதை ஏதாவது விலை பேசி வித்துருவேன். அப்புறம் எனக்கு டிக்கெட் காசுக்கு பத்தி நீ கவலைப்படாத, அம்மா கிட்ட பணம் இருக்குடா, நான் தரேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. எப்சிபாக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படிதான். சில கடன், சில தவறான சிநேகிதங்க அல்லது வேற ஏதாவது பிரச்சனைங்க நம்மள முழுகடிச்சிருது. வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆமாங்க, தண்ணீர் அப்படிதான் நம்மள அப்படியே முழுகடிச்சிடும். அதே போல நமக்கு எப்படி உங்களோட நட்பு இருக்கும்னு சில பேரை பத்தி தெரியாது. அதே நேரத்துல சின்னதா தானே கடன் வாங்குறோம்னு வாங்கிடுவோம். இப்படி நம்மளும் தெரியாம ஆழம் தெரியாம காலை விட்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வெளியே எப்படி வருதுன்னு திணறிக்கிட்டு இருக்கலாம். கர்த்தர் கொடுக்கிற வாக்கின்படி அவர் நம்மோடு கூட இருந்து இந்த தண்ணீர் போன்ற பிரச்சனைய கடந்து போக உதவி செய்வேன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? God bless you all.